அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கான ஆவணி மாதத்தினுடைய கடைசி 30 நாட்களில் எந்த மாதிரியான விஷயங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பார்களா, அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பொருளாதார ரீதியாக அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், இது போன்ற எல்லா விஷயத்தையுமே இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க விருச்சிகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா குரு பகவானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்களும் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க. அதனால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிம்மராசி அதிபதியான சூரிய பகவான் ராசியிலேயே ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்கக்கூடிய ஆவணி மாதத்தில் இங்கு புதன் சுக்கிரன் பகவானுடன் சேர்ந்து சஞ்சரிக்க இருப்பதனால இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகிறது? இந்த ஆவணி மாதத்தில் அங்கு புதன் பகவானுடன் சேர்ந்து புதாத்திய யோகத்தையும் சுக்கிரனுடன் சேர்ந்து சுக்கிர ஆதித்ய யோகத்தையும் வந்து உருவாக்க இருக்கிறாரு. இதனுடைய காரணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவானினுடைய தாக்கத்தினுடைய காரணமாக அனைத்து விஷயத்திலுமே வரப்பிரசாதமாக வந்து அமையும். அரசு தொடர்பான வேலைகள் உங்களுக்கு விரைவாகவே வந்து முடியுங்க. உங்களுடைய செயல்களில் முழுமையான வெற்றியும் இருந்து நீங்கள் பெறுவீர்கள். மாணவர்களுடைய கல்வி போட்டிகள் தொடர்பான விஷயத்தில் சாதகமான பலன்களானது உண்டு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஆக்கப்பூர்வமான பணிகளில் சிறப்பான வெற்றியும் நீங்கள் பெறுவீர்கள். எதிரிகளை எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா தோற்கடிப்பீர். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் நல்லபடியாகவே வந்து இருக்கு. பணவரவுகள் திருப்தி தருவதாக வந்து இருக்குங்க. காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே வந்து முடியும். அதேபோல் குடும்பத்தில் வசதி வாய்ப்புகளானது வந்து பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பெண்களால் நன்மையானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சகோதரர்களுடைய வகையில் உதவிகளானது வந்து உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களால் நன்மைகளானது ஏற்படும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாகவே இப்பொழுது நிறைவேறுங்க. அதேபோல் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாக வந்து முடியும். பெண்களால் நன்மையும் உண்டாகுங்க.
அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக வந்து முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளில் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். சிலருக்கு தடைபட்ட திருமணங்களானது இப்பொழுது கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். அதேபோல் அலுவலகத்தில் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சக ஊழியர்களிடையே உங்களுடைய செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது அதிகமாகவே வந்து கிடைக்குங்க. சக போட்டியாளர்களினுடைய மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே உங்களுக்கு ஏற்படும். ஆனாலுமே வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கவும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு புது புது வாய்ப்புகள் தேடி வரும். ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சக கலைஞர்களால் மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படக்கூடும் என்பதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக வந்து இருக்க வேண்டும். வதந்திகள் ஏற்பட்டாலுமே அதனால் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் ஆர்வங்களானது அதிகரிக்குங்க. தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்று ஆசிரியர் மற்றும் பெற்றோர்களினுடைய பாராட்டுகளை நீங்கள் பெறுவீர்கள். போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டு பரிசும் பாராட்டும் நீங்கள் பெறுவீர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் இருக்கு. குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாகவே வந்து இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலங்களானது உண்டாகுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது வந்து கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ப வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம். குருவுடன் உங்களுடைய ராசிநாதன் ஆகஸ்ட் 26 வரை இணைந்து சஞ்சரிப்பதனால இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகும். வாழ்க்கையில் எதிர்பார்த்த வளர்ச்சியும் நீங்கள் அடைவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. திருமண வயதினருக்கு வரன்களானது வரும். சூரியனுடைய ஆட்சியாக சஞ்சரிப்பதனால வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியானது இப்பொழுது நிறைவேறுங்க. பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பும் இப்பொழுது அதிகரிக்கும். லாபங்கள் பல வழியிலுமே உண்டாகுங்க. உத்தியோகம், தொழில், வியாபாரங்கள் போன்றவற்றில் ஈடுபட்டு இருப்போரினுடைய விருப்பங்களானது இப்பொழுது பூர்த்தியாகும். செல்வமும் செல்வாக்கும் உங்களுக்கு தோன்றும்.
எதிர்காலத்திற்குரிய பாதையும் தெரியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்தும் சேரும். பெண்களுக்கு குடும்பத்தின் மதிப்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. செய்து வரக்கூடிய தொழில் முன்னேற்றம் அடையும். அதேபோல் பார்த்து வரக்கூடிய வேலையில் உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா தோன்றும். கணவருடன் இணக்கமான நிலைகளும் ஏற்படும். சகோதரர்கள் ஒத்துழைப்புடன் வந்து பார்த்திங்கன்னா சில வேலைகளில் லாபங்களானது உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு இந்த ஒரு மாதத்தினுடைய முற்பகுதியில் படிப்பில் கவனங்கள் சிதறாமலும் பிற்பகுதியில் அக்கறைகளானதும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அனுசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலுமே நீதி நியாயம் பார்த்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதங்கள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய மாதமாக இருக்குங்க. உங்களை நெருக்கடிகளுக்கு ஆளாக்கி வந்த நட்சத்திரநாதன் இப்பொழுது சனி வக்ரம் அடைந்திருப்பதனால சங்கடங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா விலகும். உடல்நிலையானது சீராகுங்க. துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை நீங்கள் சாதிப்பீர்கள். உங்களுடைய சந்தோஷத்திற்கு ஏற்பட்ட தடைகளானது இப்பொழுது விலகும். குருவினுடைய பார்வையை வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு நேரடியாக உண்டாவதனால செல்வாக்கும் வந்து உயரும். பொருளாதார நிலைகளானது உயரும். அதேபோல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய சொத்தும் சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளானது நடந்தேறும். கேது சஞ்சரிப்பதுடன் குருவினுடைய பார்வையும் கிடைப்பதனால வருமானங்களானது உயரும். ஆன்மீகவாதிகள் செல்வாக்கினை வந்து பார்த்திங்கன்னா அடைவர். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை வழங்கக்கூடியதாக இருக்குங்க. விவாகரத்து பெற்றவர்களுக்கும் துணையை இழந்தவர்களுக்கும் மறுமணத்திற்கும் உரிய முயற்சிகளானது வெற்றியாகும். ஜீவனஸ்தானத்தில் சூரியன் ஆட்சியாக சஞ்சரிப்பதனால் வேலைக்காக மேற்கொண்ட முயற்சியில் முன்னேற்றங்களானது இப்பொழுது காணலாம். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளானது வரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கேட்டயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் விஜய் வெற்றிக்கான மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதனுடன் குருவுடன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால் மண்ணை தொட்டாலுமே பொன்னாகும். சிறிய முயற்சியிலுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய லாபங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள்லாம் இப்பொழுது விலகும். சந்தோஷங்களானது அதிகரிக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த புதிய பாதையும் இப்பொழுது தெரியும். தம்பதிகளிடையே இருந்த சங்கடங்கள் விலகும். ஒரு சிலருக்கு திருமணங்களானது நடக்கும். செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்தாலுமே குரு வழங்கக்கூடிய யோக பலனானது தொடரும். உங்களுடைய ஜீவனாதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியாக சஞ்சரிப்பதனால் தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படும். வேலை தேடியவர்களுக்கு தகுதிக்குரிய வேலைகளானது வந்து கிடைக்குங்க. அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கும் இப்பொழுது உயரும். புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்த அனுமதியானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. அதேபோல் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் சுக்கிரனால் நன்மைகளை வழங்க முடியாமல் போனாலுமே இந்த ஆகஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா 26 முதல் உங்களுடைய கனவுகள் நினைவாகக்கூடியதாக இருக்கும். பொன் பொருளும் உங்களுக்கு சேரும். அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா புத பகவானினுடைய சஞ்சார நிலைகள் இந்த மாதம் முழுவதுமே சாதகமாக இருப்பதனால கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இப்பொழுது கையெழுத்தாகும். மாணவர்களுடைய படிப்பில் அக்கறையும் வந்து செலுத்துவார்கள். உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய 29, 30இல் இருக்குது. அதே போல் அதிர்ஷ்ட நாள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5, 9, 14. பரிகாரமாக பெருமாளை வழிபட உங்களுடைய வாழ்வில் வளங்கள் உண்டாகும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.